ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இந்த மாதம் வந்து சத்யநாராயண விரதம் வந்து 23ஆம் தேதி வருது. நான் 22ஆம் தேதியே புதன்கிழமை நைட்டே நான் சாப்பிட மாட்டேன். நீங்கள் எப்படி வேணும், நீங்கள் வந்து பௌர்ணமி எத்தனை நேரம் ஆரம்பிக்குது அப்படின்றத பார்த்துட்டு இந்த விரதத்தை தொடங்குறவங்க தொடங்குங்க. இந்த மாதம் நம்ம இங்கே தான் கம்பெனியில் தான் நம்ம விரதம் எடுக்க போகிறோம். போன மாதம் பௌர்ணமிக்கு நம்ம திருச்செந்தூர் போயிருந்தேன். இந்த மாதம் வந்து நம்ம இங்கே விரதம் எடுக்க போகிறோம். 8 மாதம் முடிஞ்சு இது 9வது மாதம். இன்னும் நமக்கு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிறதுக்கு இந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் 4 மாதம் இருக்குது. இந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் 3 மாதம் இருக்குது. பார்ப்போம். பாபா நாராயணன் நமக்கு நான் கம்பெனிக்காக தான் நான் வேண்டுதல் வச்சுருந்தேன். எல்லாம் வேண்டுதல் சொல்லவே மாட்டாங்க. நான் கண்டிப்பாக உங்ககிட்டலாம் சொல்லிட்டு தான் நான் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வரேன் சாய்ரா. நீங்களும் சத்யநாராயண விரதம் ஒரு ஒரு வீட்லேயும் எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இருந்ததுக்கான பலன் வந்து 1ஆ 2ஆனா நிறைய பலன்கள் இருக்குது. நிறைய அற்புதங்கள்லாம் பாபா கொடுத்துக்கிட்டு வராரு, நாராயணன் கொடுத்துக்கிட்டு வராரு. சத்யநாராயண விரதம் வந்து நம்ம நினச்சாலே எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளால் நினச்ச உடனே எடுக்க முடியாது. நாராயணனும் நமக்கு மனசு வச்சு அவர் மனசு வச்சாதான் நம்மளால் இந்த விரதம் நம்மளால் தொடங்க முடியும். ஆனால் எல்லார் வீட்லேயுமே கல்யாணம் ஆகலை, அப்புறம் கடன் பிரச்சனை, அப்புறம் நம்மளை மாதிரி கம்பெனி வச்சுருக்கோம், நிறைய பிஸ்னஸ்க்கு அது மாதிரி, அப்புறம் ஒரே வீட்டில் இருப்பாங்க, மனஸ்தாபங்கள், வீட்டில் பிரச்சனை, குழப்பங்கள் நிறைய இருக்குங்க. அதில் எல்லா பிரச்சனைகளுமே தீர, நிறைவேற, நம்ம வறுமை பண கஷ்டங்கள் தீர, நம்மளுக்கு கடன் தீர, நமக்கு நிறைய செல்வங்கள் வந்து சேர, அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு, உலகத்தில் நம்மளும் யாருன்னு காமிக்கிறதுக்கு, அப்படியெல்லாம் கொண்டு வந்து நம்மளை சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கொண்டு வந்து கொடுத்தது தான் அந்த சத்யநாராயணன் விரதங்கள்ன்றது. அந்த விரதங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கேட்டது கிடைக்கும், நினச்சது நடக்கும். இது கிடைக்குமா நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கும், கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கான விரதம் தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். சத்யநாராயண விரதன்றது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு வரோம். கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் ஒரு இடத்துல உட்காந்து நம்ம ஒரு அன்னதானம் தொடங்கி நம்ம கரெக்டாக கொண்டு போகும்போது நானே அந்த சத்யநாராயண விரதங்கள் வந்து ஐயர் வச்சு நிறையா கரெக்டாக கொண்டு போவேன். அந்த டைமில் நீங்களும் எல்லாரும் இங்கேயே வந்து கலந்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறவங்களுக்கே எவ்வளோ அற்புதங்கள்லாம் பாபா பண்ணுறாரு, நாராயணன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த பூஜை ஆரம்பிக்கும் போது நீங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும். இதெல்லாம் எனக்கு மட்டுமே கிடைக்கணுமா இந்த வாய்ப்பெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு மட்டும் இல்லைங்க, நான் நம்மளை சேர்ந்த SVR family மட்டும்தான் நீங்கள் எல்லாம்னு சொல்லுவேன். அவங்க எல்லாருக்குமே எல்லா நன்மையும் வந்து சேரணும்னு சொல்கிறேன். அதுதான் என்னுடைய ஆசை. இந்த வந்து இந்த ஆயிலுக்காக, ஒரு ஆயிலுக்காக எவ்வளோ போராட்டம், கஷ்டம், கண்ணீர், அவமானங்கள் அப்படி தான் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லாமே தாண்டி வந்துட்டேன். நானே நைட்டு தான் நினச்சி பார்த்தேன். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா நான் நைட்டில் படுப்பேன், உடம்புலாம் அப்படியே கட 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 நடுங்கும். எனக்கு உடம்புலாம் அப்படியே தூக்கி தூக்கி போடும். ஆனால் இன்றைக்கெல்லாம் படுக்கிறேன், எனக்கு அந்த நடுக்கம், அந்த பயம், அந்த இதெல்லாம் கிடையாது.
ஏன்னா பாபா பக்கத்தில் இருந்து நம்ம கூட வழி நடத்திக்கிட்டு வராரு. நான் உங்க கூட இருக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அப்பா நம்ம கூடயே இருந்து வழி நடத்தி கொண்டு போகிறாரு. அதனால தான் இன்னைக்கு நம்ம ஆயில் வந்து ஜெர்மனி போகுது, போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ரீலங்கா போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் சார் வராங்க, மலேசியா போக போகுது. இப்போ ஆல் இண்டியா நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அக்கா பையன் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து நம்ம ஆயில் வாங்கி தடவிக்கிட்டு இருக்காரு. அவர் சின்ன வயசு, முடியெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் முடி கொஞ்சம் கருமையாகணும், நரைமுடி வருதுன்னு தம்பி வாங்கி தடவுனாங்க. டைரக்டராக இருக்காங்க. இப்போ என்ன டைரக்டர்னா, இப்போ ரீசனாக படம் எடுத்தாங்க. படம் வந்து பேர் வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு. அந்த தம்பி தான் வந்து எங்கள் அக்கா பையன் தான் அவர். ஒரு தவறு செய்தால் அது தெரிஞ்சு செய்தால் அந்த படம் வந்து டைரக்டர் எடுத்தது எங்கள் சொந்த அக்கா பையன் தான். அந்த எங்கள் அக்கா பையன் வந்து ஆயில் எல்லாம் சின்ன பிள்ளைங்க என்ன செய்வாங்க, நம்ம எதாவது கொடுத்தாலே என்ன சொல்லுவாங்க, எதுக்கு நம்பிக்கையே இல்லைன்னுவாங்க. இன்னும் சொல்ல போனால் எங்கள் சொந்த பந்தம் யாருமே நம்பலை. இது ஒரு எண்ணெயா, வீணா போன எண்ணெய், வீணா போன ஊருக்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் இருக்கிற, நம்ம ஊரில் இருக்கிற ஒரு சாமி புகழ் பெற்றது, நமக்கு நம்ம ஊர் மகிமை, நம்மளுடைய பெருமை, இது எல்லாமே நம்ம சொந்தக்காரங்களுக்கு யாருக்கும் நம்மளை பற்றி தெரியாதுங்க. மற்றவங்களுக்கு தெரியும், ஆனால் அதில் என்னன்னு தெரியல. எங்கள் அக்கா பையன் வந்து எந்த நம்பிக்கையில் வாங்கினாருன்னு தெரியலைங்க. அவர் நாங்கள் ஆயில் காய்ச்சினதுலேருந்தே வாங்கி தடவிக்கிட்டு இருக்காங்க. தடவுனதில் வந்து நரைமுடி இருந்தது, தம்பிக்கு வந்து நரைமுடி இருந்தது. நரைமுடி இருந்து பார்த்தீங்கன்னா முடி நல்லா கருமையாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் இப்போ ரெகுலராக தடவிட்டாங்க. இப்போ ரீசனாக வந்து அவங்க ஃப்ரெண்டு ஜப்பான் போனாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கும் 2 பாட்டில் ஆயில் வாங்கி கொடுத்துருக்காரு அவர். நிறைய பேருக்கு அவங்க தடவுறது இல்லாமல் அவங்க நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் காய்ச்சின எண்ணெய்க்கே கொடுத்ததுக்கு வீட்டில் காய்ச்சிருக்காங்க. அவங்க அக்காவும் காய்ச்சி இருக்காங்க. நாங்கள் எண்ணெய் கொடுக்குறோம், நீங்கள் தடவுங்கன்னு சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, யாருமே நம்பாத காலத்தில் என்னையும் ஒரு ஜீவன் நம்புது, உலகமே நம்புதுங்க. இது ஒரு பிராண்டு, இது பாபா கொடுக்குறாரு. ஆனால் என் சொந்தத்தில் நடக்கிறத பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். எங்கள் பையன், எங்கள் அக்கா பையன் சொன்னாரா, ஐயோ எனக்கு வேண்டாம், முடியெல்லாம் கொட்டிட்டு நீங்கள் போய் சித்திக்கிட்ட வாங்கிட்டு வாங்க, எனக்கு அந்த எண்ணெய் தான் வேணும். ஏன்னா சென்னையில் அவங்க டைரக்டராக இருக்காங்க, இப்போ படம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாராம். நீங்கள் அந்த எண்ணெய்லாம், நீங்கள் காய்ச்சின எண்ணெய்லாம் எனக்கு வேண்டாம், சித்திக்கிட்ட போய் நம்ம ஆயில் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் வந்து எப்பயுமே ரெண்டு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு போவாங்க, நம்ம எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே 2 பேர் ஒருத்தர் இருக்கார். அவரும் நம்ம கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. ஒரு வாரம் ஆயிலே இல்லைங்க, ஆயில் ஒரு வாரம் இல்லைனாலும் நம்ம ஆயில் அந்த ஒரு வாரம் வெயிட் பண்ணி நம்ம ஆயில் தான் தடவுறாங்க. அது மாதிரி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் நம்பி வாங்குங்க. இனி பரம்பரை வழுக்க, அவரை முடி கொட்டுதுன்ற பிரச்சனை இந்த மாதிரிலாம் யாருக்குமே வராது.
பாருங்க, நான் சத்யநாராயண விரதத்துக்கு வந்துட்டு என்னைக்கு வந்துட்டேன், என்னைக்கு வந்தேன்னா உடனே சத்யநாராயண விரதத்துக்கு போயிடுவேன். இப்படி தான் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருப்பேன் நான். எதுக்கு என்ன பேசுகிறேன்னே தெரியாது, பேசுகிறேன்னு தெரியுது. சைராம், சத்யநாராயண விரதங்கள் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய பலன்கள் இருக்குங்க, நிறைய ஒரு அற்புதம்லாம் இருக்குது. நம்ம நினைக்கலாம் நம்ம வாழ்க்கையில் தோத்துட்டோம், நம்ம வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கல, நம்ம இதுதான் நமக்கு அப்படின்லாம் எல்லாமே நினைக்கலாம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம கும்பிடுற கடவுள் நம்ம கூட இருக்கார், அவர் நம்மளை எல்லாம் வழி நடத்தி கொண்டு போவாங்க. ஏன்னா கடவுள் இல்லாமல் நம்மக்கிட்ட எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க நமக்கு எல்லாமே துணை இருக்கிறாங்க. பாருங்கள், மேலே லட்சுமி நாராயணன் இருக்கிறாங்க. அவங்கள பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட லட்சுமி நாராயணன் விரதை பற்றி தான் பேசிக்கிட்டு வரேன் நான். கண்டிப்பாக நம்ம நாராயணனும் சரி, நம்ம பாபாவும் சரி, நம்மளை நல்லபடியாக வழி நடத்துவாங்க. நம்மக்கிட்ட எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையில் இந்த நேரம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சாலும் சரிதான், பொறுமை, நம்பிக்கை இது ரெண்டுமே கொண்டு இருங்க. கண்டிப்பாக நம்ம எங்கே கொண்டு சேர்க்கணும்னு, எந்த டைமில் சேர்க்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க நம்மளை சேர்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் அந்த பொறுமையோட நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். எனக்கு யாரோடைய ஆதரவு அன்பு கிடையாது. என்னுடைய பாபா முழுமையாக என்னோட அப்பா என் கூட இருக்காருன்ற நம்பிக்கையில் தான் நான் கொண்டு வந்து இப்போ நம்ம அவரால் தான் நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குறேன். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக எல்லாருக்கிட்டையும் வீட்டுக்கும் வந்துக்கிட்டு இருக்கேன்னா நம்ம பாபா அருளால் தான். இல்லைன்னா எனக்கு என்ன ஏதுன்றதே தெரியாது. அதுதான் உண்மை. நீங்களும் வந்து எப்படிப்பட்ட கஷ்டங்கள், கண்ணீர், அவமானங்கள், துன்பங்கள் என்ன இருந்தாலும் சரிதாங்க, ஃபுல்லாக சரண்டர் ஆகிடுங்க. பாபா நீங்கள் தான், நாராயண் நீங்கள் தான் அப்படின்னு ஆகிடுங்க. சத்யநாராயண விரதம் தயவு செஞ்சு தயவு செஞ்சு சொல்கிறேன், எல்லாருமே ஒரு ஒரு வீடுமே பெருசாக செய்ய வேண்டாங்க. அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் வீட்டில் நாராயணனுடைய படத்தை வச்சு வேண்டி உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் பண்ணி ஒரு சின்ன கற்கண்டு வச்சு ஒரு துளசி போட்டு நீங்கள் விரதம் இருந்து மனசார நாராயணான்னு கும்பிடுங்க. அந்த 10 மாதம் நம்ம அந்த விரதம் எடுக்கணும், ஒரு வருஷம் இருக்கணும். அந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் அந்த ஒரு மாதம் நம்ம தவிர்க்கலாம், ஆனால் அந்த விரதத்தை கரெக்டாக கடைப்பிடிச்சு போகணும். எக்காரணத்தை கொண்டு அந்த விரதத்தை விடக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நான் நல்லா இருக்கேங்க. நான் நல்லா அவர் நம்பினதால, நமக்கு நாராயண விரதம் இருந்ததால் அப்புறமா என்னுடைய வாழ்க்கை வந்து மேலே வந்திருக்கொஞ்சி நான் கீழே வரலை. அதை நான் நல்லா இருக்கிற மாதிரி நீங்களும் ஒரு ஒரு ஃபேமிலி நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சத்யநாராயண விரதத்துக்காக பேசிக்கிட்டு வரேன். 23ஆம் தேதி நம்ம இங்கே சத்யநாராயண விரதங்கள் எடுக்க போகிறோம். நீங்களும் உங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. உங்களுக்கு எதனாவது தேவைகள் இருந்தால் என் நம்பர் எல்லாத்துலேயுமே போடுறேன். நீங்கள் எங்களுக்கு வேண்டுதல் நீங்கள் கால் பண்ணி உங்கள் வேண்டுதலை எழுதி அனுப்பலாம். நாங்கள் நாராயணனுக்கிட்ட பூஜையில் வைக்கிறோம். உங்களுக்கு கை கொண்ட பலன் கண்டிப்பாக நாராயணன் நடத்தி கொடுப்பாரு. நிறைய பேருக்கு நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வராரு. நம்ம SVR herbal hair oil சேனலில் வந்து உள்ளே போய் பாருங்கள். நிறைய பாபா மிராக்கள் போட்டிருக்கிறேன், நாராயணன் நமக்கு செஞ்ச அற்புதங்கள் போட்டிருக்கிறேன், ஆயில் பற்றி போட்டிருக்கேன், நிறைய போட்டுட்டு வரேன் நான். நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
நாராயணன் சத்யநாராயண விரதங்கள் நீங்களும் எடுங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.